ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ALP போஸ்ட்டுக்கான வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் கடந்த மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் Vacancy கிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்போது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் லாஸ்ட் டேட்டு. ஆனால் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு மட்டும் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா டைம் தராங்க. இருபத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு பத்தொம்போது மே, ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு இருபத்தொன்று மே. ஓகேங்களா? ஸோ அது தெளிவாக பார்த்துக்குங்க. அதே போல் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மேலேருந்து முப்பத்தொன்று மே அப்படின்னு சொல்லிட்டு டைம் கொடுத்துருக்காங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃப் டேட் வந்து ஏஜ் லிமிட்டோட கட் ஆஃப் டேட் ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதன்படி தான் கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து பார்த்துக்குங்க. மற்றபடி மற்ற குவாலிஃபிகேஷன், சரிங்களா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இதை மாதிரி அந்த வேலிடிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதன்படி தான் கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி வெர்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் ஐடிஐ முடித்தவங்க, டென்த்து ப்ளஸ் அப்ரெண்டிஸ்ஷிப் முடித்தவங்க, டென்த்து ப்ளஸ் டிப்ளமோ முடித்தவங்க சொல்லிட்டு அந்த நோட்டிஃபிகேஷனில், அதாவது ALP நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன டிசிப்ளின் என்னென்ன ட்ரேட் இருக்கோ அதுக்கு ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ தெளிவாக நோட்டிஃபிகேஷனை ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுக்கான லிங்க் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் செக் பண்ணிவிட்டு எலிஜிபிலிட்டி டெர்மினேஷனாக ஆன்லைனில் மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். Wish you all the best. Thank you.